ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வார வாரம் நம்ம ஒரு வீடியோ போட்டுட்ருக்குறோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ கூடவே இருக்கிற பெல் ஐக்கான அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கிங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஆப்பை யூஸ் பண்ணும்போது என்னென்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த இதை தெரியாமல் நீங்கள் ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு uninstall பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனையாக வரும். ஸோ என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய விஷயம் வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆப்பை வந்து நீங்கள் சேஃபாக யூஸ் பண்ண முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by School of Business Organisation. So அப்படின்னா என்னன்னு சொல்லி முழுமையாக பார்க்கலாம். ஸோ இந்த கம்பெனி வந்து நமக்கு என்ன பண்ணுறாங்க, ஸோ இது மூலயமா ஒரு இன்கம் வருதுன்றாலே அது எப்படி என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆப்லாம் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த ஆப்பை வந்து எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலோடைய இன்டர்ஃபேஸுக்கு உள்ளே வந்துடுங்க. ஸோ அதில் உங்களுக்கு தேவையில்லாமல் ஒரு ஆப் ஏதாவது வச்சுருப்பீங்க. ஸோ உங்களுக்கு டைம் பாஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஆப் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஸோ அது உங்களுக்கு தேவை இல்லைன்னும் போது என்ன பண்ணலான்னா அந்த ஆப்பை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆப் இன்ஃபோன்னு சொல்லி ஒன்று காட்டும். ஸோ ஓகேங்களா, அதில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனு, பர்மிஷனு இதெல்லாம் வந்து லைனாக ஒன் பை ஒன்னாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா கேமரா அலோவ் பண்ணலாமா, மைக்ரோஃபோன் அலோவ் பண்ணலாம்னு சொல்லி இருக்கும். அதுவும் நீங்கள் அலோவ் கொடுத்தீங்கன்னா அலோவ் ஆகிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போட ஸ்டோரேஜ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற டேட்டாவுடைய இது இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எதை யூஸ் பண்ணுறீங்க, மொபைல் டேட்டாவா இல்லை ஒய்ஃபைவான்னு சொல்லி இருக்கும். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறதுக்காக மெத்தேடு தான் இது. ஸோ இந்த ஆப்பை வந்து நம்ம வந்து டைரெக்டாக கொடுத்து uninstall பண்ணுறதுக்கு பதிலாக ஸோ இந்த மாதிரி வந்து கிளிக் பண்ணி இதனுடைய கேட்சான்னு சொல்லுவாங்க, அது ப்ளஸ் வந்து டேட்டா, இது ரெண்டு எரேஸ் பண்ணால் மட்டும்தான். ஸோ மறுபடியும் நம்ம லாகின் பண்ணும்போது இந்த ஆப்புக்குள்ளே நம்மளோட டீ டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் ஆகாமல் இருக்கும். ஸோ ஒன்ஸ் இதை வந்து கிளியர் டேட்டான்னு கொடுத்துட்டிங்கன்னா, ஸோ கிளியர் ஸ்டோரேஜ்னு சொல்லி கிளிக் பண்ணி கொடுத்தீங்கன்னா இது ஜீரோ ஆயிரும். ஸோ அப்போ ஜீரோ பைட்டில் இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் வந்து uninstall பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து ஓகேன்னு சொல்லி கேட்கும். ஸோ ஓகேன்னா ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த ஆப் வந்து uninstall ஆயிரும். ஸோ இப்படி தான் ஒரு ஆப்பை வந்து uninstall பண்ணணும். ஸோ எடுத்த உடனே நீங்கள் வந்து ஒரு ஆப்பை uninstall பண்ணுறீங்கன்னா ஸோ இது மாதிரி தான் உங்கள் ஆப்பை வந்து நீங்கள் uninstall பண்ணணும். ஸோ இப்படி பண்ணும்போது உங்களோட டேட்டா வந்து ஸோ அந்த ஆப்லேயும் இருக்காது. நீங்கள் வந்து ஏதோ ஒரு தவறான சிக்கலில் போய் நீங்கள் மாட்டிக்காமல் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ thank you for வாட்சிங் pathu paiza channel. இது உங்களின் சேனல், என்றும் உங்களுடன்.